Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி வந்து பாக்கியதாரோடைய குழுக்கள் தான் இருக்குது. பாக்கியதாராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா போன வாரமே பி பிடி வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்னு கொடுத்தாங்க. அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வித்தியாசமான நம்பர் கொடுத்தாங்க, எழுநூற்றி எழுபத்தி ஏழு கொடுத்தாங்களா? ஏழு ஏழுன்னு கனெக்ட் பண்ணி அடுத்து எட்டு எட்டுன்னு கனெக்ட் பண்ணிக்காங்க. இதுக்கு அடுத்து இந்த வாரம் நமக்கு என்ன கனெக்ட் பண்ணுறதுக்கு காத்திருக்காங்களோ தெரியல, பார்ப்போம் எப்படி வருதுன்னு. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மேபி வந்தால் கூட மறுபடியும் ஒன்று ஒன்று அடிக்கலாம், இல்லை அஞ்சு அஞ்சு அடிக்கலாம். அது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பராக இருக்குது, அது மாதிரி அடிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் நம்பரை திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி எதுவும் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது என்னன்றது தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழ்நூற்றி பதினொன்று கொடுத்தாங்க. டபுள்ஸ் அடிக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உங்களுக்கு எப்போயுமே டபுள்ஸ் வந்து உங்களுக்கு ட்ரையல் நம்பர் டபுள்ஸ் வந்தாலே உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி பதினாறாவது ட்ரா போயிட்டுருக்கு பிடியோட. அதே மாதிரி போன வாரம் நமக்கு என்ன பண்ணாங்க, தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு நடந்தாங்க. சரிங்களா? இதெல்லாம் ஓவராலாக கம்பேர் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு வின்னிங் இருக்குது. அது என்னம்மா நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி பதினொன்று இதிலே வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது கண்டிப்பாக ஒன்றா நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிக பெட்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் ஒன்று ஆறுங்கிற ரெண்டு நம்பரில் ஒன்றாம் நம்பர் இங்கேயும் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ப்ளஸ் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதனால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அதில் வேத ஜோதிடத்து மூலியமாக நம்ம நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு வரோம். கண்டிப்பாக உங்களுடைய ராசி உங்களோட லக்கணத்துக்கு நம்ம ஏன் இப்படி சொல்லிட்டு வரோம்னா, நம்ம தொடர்ந்து ஏதாவது நம்ம ஒரு ஐடியா பண்ணி நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு வாட்ஸ்அப் நம்பரையோ இல்லை ஏதாவது ஒரு நம்பரை கொடுத்து உங்களுடைய சுய ஜாதகத்தை என்கிட்ட பதிவு கொடுத்தீங்கன்னா நான் அதுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள், உங்களுக்கு என்ன மாதிரியான தொழில் அமையலாம், என்னென்ன மாதிரியான தொழில் அமைஞ்சால் உங்களுக்கு நல்லாயிருக்கும், நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஃப்ரீயாகவே நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற ஆசை தான் எனக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சா ஏதாவது உள்ள நீங்கள் ஐடியில் பதிவு பண்ணுங்கள். உங்களோட டேட்டா பர்த்தை மட்டும் பதிவு பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். நம்ம வந்து உங்களுக்கு இன்றைக்கி என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, உங்களுக்கு எப்படி வந்து உங்களுக்கு தொழில் ரீதியான உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, அதை எப்படி எப்படி ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம அதில் பண்ணலாம். வேத ஜோதிடம் நம்ம கற்றுக் கொடுத்த விஷயத்தை வச்சு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது உருப்படியாக பண்ண முடிஞ்சால் அதை விட பெரிய சந்தோஷம் இல்லை. கண்டிப்பாக அதை செய்வோம். அதுக்கு அதுக்கான ஒரு நேரம் வந்தோடனே நம்ம கண்டிப்பாக அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதே மாதிரி உங்களுடைய டைம், அதே மாதிரி உங்களுடைய ஊர், எந்த ஊரில் பிறந்தீங்களோ அதை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். நம்ம அதோட பேரோட கொடுத்தீங்கன்னா அந்த பேரை சொல்லி நான் உங்களுக்கு எல்லாத்தையும் ப்ரிடிக்ஷனை கொண்டு வந்து கொடுத்துட்றேன். உங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் செஞ்சால் நல்லாயிருக்கும், என்ன மாதிரி உங்களுடைய தொழில் அமையலாம், என்ன மாதிரி உங்களுடைய திசையில் வெளிநாடு போகிறீங்களா, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை உள்நாட்டில் வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அவயோக தசை நடக்குது, எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணி உங்களுக்கான ஒரு சொல்யூஷன் பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறக்கான பெஸ்ட்டான ஒரு ஐடியாலஜி நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். அதுக்காக தான் இவ்வளோ கோர்ஸு நிறைய படிச்சுட்டு இருக்கோம். இப்போலாம் வேதா ஜோதிடம் மட்டும் படிச்சுட்டு இருக்கோமானா கிடையாது. நாடி சிஸ்டம் படிக்கிறோம், நிறைய விஷயங்கள் ஜாமக்கோள் படிக்கிறோம், நிறைய விஷயங்கள் படிச்சுட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஏதாவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த முடிஞ்சால் அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக அதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து படிச்சுட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எப்படி அமையறக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். A board B board B and pending number ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு மருந்து மாதிரி. சரிங்களா? A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு முப்பத்தி அஞ்சு. அப்போ மூணு போர்டு பெண்டிங்கு நாளைக்கு யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் மிஸ் ஆகாமல் வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு மேலேயும் நம்ம பெண்டிங் நிப்பாட்ட மாட்டாங்க, எடுப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். பதினஞ்சு ட்ராக்கு மேலே ஆச்சு, பதினெட்டு ட்ரா ஆயிடுச்சு இல்லையா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து பத்தொம்போது, சி போர்டில் ரெண்டு. அடுத்து நான் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாலு, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஒன்று. அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஏழு. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் இருபத்தி மூணு, சி போர்டில் ஏழு தான். அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் உங்களுக்கு பதினஞ்சு நாளாக பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி எட் பத்தாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு நாலு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தி நாலு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் அஞ்சு தான். அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஆல்ரெடி வந்திருக்கு. சி போர்டில் மட்டும் ஒரு ஆறு நாளாக இருக்குது. அதே பி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் ஆறு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரும் அதே தான், ரெண்டு ரெண்டு ஜீரோ, அவ்வளோதான். சரிங்க, இதில் மூணு போர்டு பெண்டிங் எது எதெல்லாம் அங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா மூணு போர்டு ஒன்றாம் நம்பர் இருக்குங்க. ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் பதிமூணு இருபத்தி மூணுங்கிற இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகணும். அதே மாதிரி அடுத்து ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரும் நமக்கு அப்படி தான் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதுவும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். உங்களுக்கு கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். ஏன்னா எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எனக்கு இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த எழுநூற்றி பதினொன்று அப்படிங்கிற இந்த ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுலேருந்து எதாவது டபுள்ஸ் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஒன்றா நம்பரும் டபுள்ஸில் நமக்கு அதிகமாக பெண்டிங் நிற்கிது. இங்கே ஏழ்நூற்றி பதினொன்று அப்படிங்கிற நம்பரும் நமக்கு இங்கே டபுள்ஸில் நிற்கிது. சரிங்களா? அப்போ இதை வச்சு பார்க்கும்போது ஒருவேளை டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது போக தொள்ளாயிரத்தி அறுபது இதுலேயும் நமக்கு ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகலாம். அதே மாதிரி பதினாறு அப்படிங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருக்குது. இதுலேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணி கொடுக்குறக்கும் வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் கொடுத்தா கூட நமக்கு கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்து கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து ரொம்ப ஆல் போர்டில் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அஞ்சாம் நம்பர் இருக்குது ஜீரோக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பர் இருக்குது ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, அடுத்து வந்து எட்டாம் நம்பர் இருக்குது மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு, ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, எட்நூற்றி எழுபத்தி ஒன்று, ஐநூற்றி பதினேழு, எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு, நூற்றி எழுபத்தி அஞ்சு, எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு, எட்நூற்றி பதினேழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஒன்று, எண்பத்தி ஏழு, எழுபத்தஞ்சு, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி எட்டு, பதினஞ்சு, பதினேழு, பதினெட்டு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி அஞ்சு, எண்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி ஒன்று, இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இதில் வந்து நாளைக்கு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வரணும். ஏன்னா மூணு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது, கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. அது போக இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டுங்கிறது ரொம்ப பெருசு. தொள்ளாயிரத்தி அறுபதுங்கிறது ரொம்ப பெருசு தான். தொள்ளாயிரத்தி அறுபதுங்கிறது ரொம்ப பெருசு. அப்போ இதுக்கு வந்து சின்ன நம்பருக்கு மேட்ச் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் ஒன்றுக்கு ஒன்பது வருதா நீங்கள்? ஏன்னா ஒன்பது நம்பர் வந்துச்சுன்னாவே மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்னென்னா எட்டு வரலாம், சரிங்களா? ஒன்றாம் நம்பர் வரலாம், அஞ்சாம் நம்பர் வரலாம். இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர், சரிங்களா? இது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இது மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருது அப்படிங்கிறதே பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க, சரிங்களா? நான் கொடுத்த கணக்கு வைக்க வேண்டாம், பட் உங்கள் கணக்கு வருதான்னு பாருங்கள். அடுத்து ப்ளஸ் தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு நமக்கு இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்க நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏழாம் நம்பர். ஏன்னா ஒன்பதுக்கு ஏழு, ஆறுக்கு ஏழு, ஜீரோக்கு ஏழு, இது ரொம்ப பெஸ்ட்டாக வரணும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் பிசியில் வந்தது தான், அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் வரல. நல்லாவே தெரியும். ஏன்னா போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க, நூற்றி எழுபத்தி ஏழு. இதுக்கு முதல் வாரம் கொடுத்தாங்க இல்லையா? போன பாக்கியதாராவுக்கு முந்தின பாக்கியதாரா வந்து நமக்கு நூற்றி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. அப்போ வந்தது தான் ஏழாம் நம்பர். அதுக்கப்புறம் பிசியில் ஏழாம் நம்பர் வந்துச்சான்னா இல்லை, அப்போ வரவே இல்லை. அப்போ பிசியில் ஏழாம் நம்பருங்கிறது அங்கேயே தான் நிற்கிது. ஃபஸ்ட்டு பாக்கியதாராவில் கொடுத்த நம்பர் தான் நூற்றி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்த பாக்கியதாராவில் நமக்கு ஏழுக்கு பதிலாக எட்டாம் நம்பர் கொடுத்தாங்க, எட்நூற்றி எண்பத்தெட்டுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஏழாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வரும், சரிங்களா? அடுத்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான். அஞ்சாம் நம்பருக்கு நமக்கு என்ன சொல்கிறோன்னா ஒன்பதுக்கு அஞ்சு, அதே மாதிரி ஆறுக்கு அஞ்சு, ஜீரோக்கு அஞ்சு சூப்பராக மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு சின்ன காரணம் இருக்குது, அதனால தான் கொடுக்குறேன், சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு ஒன்பது, சாரி ஒன்பதுக்கு ஒன்று, ஆறுக்கு ஒன்று, ஜீரோக்கு ஒன்று. ஜீரோக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதமே நே போன மாதமும் சரி இந்த மாதமும் சரி செட் ஆகுது. பட் அந்த மாதிரி எதுவும் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ப்ளஸ் அதே மாதிரி எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பருக்கான சோர்ஸு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஒன்பதுக்கு எட்டுங்கிறது நமக்கு நிறைய டைம் நம்ம வச்சு ஜெயிச்சிருக்கோம், நிறைய வின்னிங் எடுத்திருக்கிறோம். ஒன்பதாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது வச்சு நம்ம நிறைய வின்னிங் எடுத்திருக்கோம். அந்த வகையில் நம்ம மிஸ் பண்ண முடியாத நம்பர்னால் நம்ம எப்போ கொடுத்தாலும் ஒன்பதாம் நம்பர் வரப்போ லைட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் கொடுப்போம், அதே மாதிரி எட்டாம் நம்பர் கொடுப்போம், ஜீரோ கொடுப்போம். இதெல்லாம் ரொம்ப லைட்டாக கொடுப்போம். ஏன்னா நம்ம அதிகமாக வந்து இந்த மாதிரி நம்பர்கள் வச்சு தான் நிறைய வின்னிங் எடுத்துருக்குறோம், அதனால தான் சொல்கிறோம், சரிங்களா? பட் அந்த மாதிரி எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.